அல்டிமேட் பொய்யர் முகமது ஆறு. இந்த பூமியில் வாழும் போதும் அதன் பின்னர் பரலோகம் சென்ற பின்னரும் முஸ்லிம் ஆண்களுக்கு பெண்கள் அளவில்லாமல் கிடைப்பார்கள் என என முகமது பொய்க்கூறி மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு, மீட்பின் திட்டம் என்பது குறித்து எது குறித்தும் முதல் முஸ்லிம்களை சிந்திக்க விடாதபடி பெண்களை பற்றி, அதாவது செக்ஸை பற்றி மட்டும் ஆண்கள் சிந்திக்கும்படி செய்துள்ளார், ஏமாற்றியுள்ளார். பரலோகத்தின் மீட்பின் திட்டத்தை மறுதளித்துள்ளார். தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலம் ஆதியாகமம் மூணு பதினைந்து மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் நிறைவேறிய நிறைவேறிய வரலாற்றை மறுத்து முகமது குரானில் கூறியுள்ள மிகப்பெரிய பத்து பொய்கள், பத்து அல்டிமேட் பொய்கள். அல்டிமேட் பொய்யர் இவர். தன் மனைவியை தள்ளிவிடுகிறார் தள்ளிவிடுகிறார் விபச்சாரம் செய்கிறார் என இயேசு தெளிவாக எச்சரித்துள்ளார். இயேசு ஒருவரே இயேசு ஒரே ஒரு மனைவியைத்தான் மனிதனுக்கு அனுமதித்துள்ளார். அவளை தள்ளிவிடக்கூடாது, அதாவது டிவோர்ஸ் பண்ணக்கூடாது என கட்டளையிட்டுள்ளார். பரலோகத்தில் பெண்களும் தேவதூதர்களைப் போல இருப்பார்கள் என இயேசு வெளிப்படுத்தியுள்ளார். இதனை மறுதளித்து குரானில் பொய் கூறி முகமது முஸ்லிம்கள் உண்மையான மீட்பர் இயேசுவிடம் வருவதை தடுத்துள்ளார். தேவகுமாரன் இயேசு சிலுவையில் நிகழ்த்திய மனுக்குல மீட்பு குறித்து முஸ்லிம்களை அறிய விடாதபடி முகமது வஞ்சித்துள்ளார். செக்ஸ் ஆர்ட் ஆசை காமிச்சு பெண்களுக்கு இல்லை ஆண்களுக்கு ஃபுல்லா செக்ஸ் ஆசையை காமிச்சு அளவில்லாம பெண்களை வச்சுக்கலாம் இங்கேயும் அங்கேயும் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஆம்பளைகளை சிந்திக்க விடாம பண்ணி அவங்க சிந்திச்சா செக்ஸ் பத்தி தான் சிந்திக்கணும்னு வச்சு ஏமாத்தி இருக்கிறாரு. தப்பிச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான பெண்களை இரண்டு இரண்டாக, மும்மூன்றாக, நான்கு நான்காக மணமுடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி பலதார திருமணம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. சூரா நாலு மூணு. இஸ்லாமை உருவாக்கிய முகமது நபியின் மனைவிகள் குறித்து தனியே வசனங்கள் உள்ளன கொடுத்திருக்காங்க. அவர் பல மனைவிகளை கொண்டிருந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். சூரா நாலு மூணு. அனாதைகளுடன் நீங்கள் நடக்க இயலாது, நீதமாக நடக்க முடியாது என்ற அஞ்சினால் உங்களுக்கு விருப்பமான பெண்களை ரெண்டு ரெண்டாக, மூணு மூணாக, நான்கு நான்காக மணமுடித்துக் கொள்ளுங்கள். இயேசு வந்து ஒன்று தான் அப்படின்னு இருக்காரு. சூரா அறுபத்தஞ்சு ஒண்ணு. நபியே, நீங்கள் பெண்களை தலாக் செய்வீர்களானால் அவர்களின் இத்தாவை கணக்கிட ஏற்றவைகள். நீங்கள் அவருக்கு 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 வந்து டிவோர்ஸுக்கு அனுமதிச்சிருக்காங்க. பைபிள்ல இயேசு டிவோர்ஸ் கிடையாதுன்னு மத்தேயு பத்தொன்பதுல சொல்லியிருக்காரு. ஆனா முஸ்லீம் பெண்களும் இயேசுவை இயேசு வந்து பெண்களுக்கு இவ்வளவு நன்மை பண்ணியிருக்கிறாரு, பெண்களை அடிக்கக்கூடாது, பெண்களை கனப்படுத்தணும், ஆஹ் பெண்களை டிவோர்ஸ் தள்ளி விடக்கூடாது அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஆனா பெண்கள் எல்லாம் இன்னும் போய் இஸ்லாம் தான் பெஸ்ட் மதம்னு ஏமாந்துட்டு இருக்காங்க. I am sorry, உங்களை ஏமாத்திக்கிட்டு பெண்களுக்கு எதிராக பண்ணினது பிசாசு கொண்டு வந்தது தான் மிகப்பெரியதை கொண்டு வந்தது தான் இஸ்லாம். அதாவது பெண்களுக்கு விரோதமா மிக விரோதமா கொண்டு வந்ததான் இஸ்லாம் என்றும் குரான் என்றும் சொல்லப்படுவது. இயேசு வந்து பெண்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறாரு. பெண்களை தள்ளிவிடக்கூடாது, மனைவியை தள்ளிவிடக்கூடாதுன்னு கட்டளை போட்டிருக்காரு, சேஃப்டி கொடுத்திருக்கிறாரு. குரான்ல எல்லாம் போச்சு. ஆமா.
சூரா ரெண்டு இருநூத்தி முப்பது. இரண்டு தலாக்கு சொல்லிய பின்னர் மூன்றாவதாகவும் அவளை அவன் தலாக்கு சொல்லிவிட்டால் அவள் அவன் அல்லாத வேறு கணவனை அவள் மனம் கொடுத்து கொள்ளும் வரையில் அவள் அவனுக்கு ஆகுமானவள் அல்ல. தலாக் பண்ணிட்டு அவன் இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணி தலாக் பண்ணிட்டு திருப்பி வந்ததான் மனம். இப்படி ஒரு இது இது மனுஷனால் தரவே முடியாது, பேயினால் மட்டும்தான் தர முடியும். அவர்களுடைய மனைவிமார்கள் நிழலின் கீழ் கட்டிலின் கீழ் வெகு உல்லாசமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். பரலோகம் இதான் இஸ்லாமிய பரலோகம். சூரா முப்பத்தாறு ஐம்பத்தி ஐந்து. அந்நாளில் நிச்சயமாக சுவனவாசிகள் அப்படின்னா ரெசிடென்ட்ஸ் ஆஃப் பாரடைஸ் சந்தோஷமாக காலம் கழித்து கொண்டிருப்பார்கள். முப்பத்தாறு ஐம்பத்தாறு. அவர்களும் அவர்களுடைய மனைவிமார்களும் நிழலின் கீழ் கட்டிலின் கீழ் மேல் வெகு உல்லாசமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். பரலோகம் எப்படி இருக்குன்னு இயேசு தெளிவா வெளிப்படுத்தின விசேஷத்துல இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு தெளிவா காமிச்சிட்டாரு. ஆனா இங்க கதை இருக்கு. இயேசுவும் சொல்லிட்டாரு, பரலோகத்துல எல்லாரும் தேவதூதர்களை போல இருப்பாங்க, பெண்கள் யாருக்கும் மனைவி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இங்க கப்ஸா விட்டுருக்காரு அறுநூறு வருஷம் கழிச்சு. நாம் அவர்களுக்கு ஹூருல் என்னும் கண்ணழகிகளாகிய கன்னி பெண்களை திருமணம் செய்து வைப்போம். அவங்களோட இஸ்லாமிய இதுல இதுல பரலோகத்துல ஆண்களுக்கு அல்லாஹ் வந்து கன்னி பெண்களை அளவு இல்லாம ஹூருல் ஈன் அப்படி கண்ணழகிகளை கொடுப்பாராம். செக்ஸ் ஆசை காமிச்சு ஆண்களை பிசாசு ஏமாத்திருக்கு. இதுதான் குர்ஆன். சூரா ஐம்பத்தி ரெண்டு இருபது. அணி அணியாய் போடப்பட்ட கட்டில்களில் உள்ள பஞ்ச அணைகளின் மீது சாய்ந்த வண்ணமாக இருப்பார்கள். நாம் அவர்களுக்கு ஹூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளாகிய கன்னி பெண்களை திருமணம் செய்து வைப்போம். இதான் பரலோகத்துல அல்லாஹ்வுடைய வேலையா, கன்னி பெண்களை ஆண்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. சூரா நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு. இவ்வாறே சந்தேகமின்றி இடைபெறும். அன்றி ஹூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளாகிய கன்னிகளையும் நாம் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்போம். முப்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு. அவர்களிடத்தில் கீழ் நோக்கி பார்வையுடைய ஒத்த வயதுடைய கன்னிகளும் பலரும் இருப்பார்கள். அப்படியே நிறைய பெண்கள் மனைவிகளா இருப்பாங்க, நிரந்தர கன்னிகள் அவங்க. சூரா எழுபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு. அங்க வசிப்பதற்கு தோட்டங்களும் அவற்றில் புசிப்பதற்கு அவர்களுக்கு திராட்சை கனிகளும் உண்டு. எழுபத்தெட்டு முப்பத்தி மூணு. மனைவிகளாக ஒரே வயதுடைய கண்ணழகிகளான நெஞ்சு நிமிர்ந்த கன்னிகைகளும் வானங்களிலிருந்த கிண்ணங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு ஆம்பளைகளை பெண் ஆசை, செக்ஸ் ஆசை காமிச்சு பிசாசை ஏமாத்திருக்காங்க. இது பிசாசுன்னு தெரியாம இது உண்மையிலே பரலோகம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா அந்த ஆம்பளைங்களோட மனநிலை என்னன்னு சட்டு நான் யோசித்து பார்க்கேன். அயோக்கியமான மனநிலை. இதை உண்மைன்னு நம்புறவன் சரியான ஸ்திரீ, அந்த ஸ்திரீ முகத்துல விழுந்தவன். ஆமா, அங்கு இவர்களுக்கு ஹுருல் ஈன் என்னும் கண்ணலைகளான மனைவிகளும் இருப்பார்கள். அதாவது பல வசனங்கள் அந்த ப்ராமிஸ் வருது. சூரா ஐம்பத்தாறு இருபத்தி ரெண்டு. அங்கு இவர்களுக்கு ஹூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளான மனைவிகளும் இருப்பார்கள். ஐம்பத்தாறு இருபத்தி மூணு. அவர்கள் பேணி பாதுகாக்கப்படும் முத்துக்களைப் போல இருப்பார்கள்.
ஐம்பத்தாறு இருபத்தி நாலு இவைகள் அனைத்தும் இவர்கள் செய்த நன்மைகளுக்கு கூலியாக கிடைக்கும். உயர்ந்த மேலான விரிப்புகளில் அமர்ந்திருப்பார்கள். சூரா ஐம்பத்தாறு முப்பத்தி நாலு, ஐம்பத்தாறு முப்பத்தஞ்சு. அவர்களுடன் கண்ணழகிகளாகிய ஹூருல் ஈன் என்னும் கன்னியர்களும் இருப்பார்கள். அவர் ஒருவராலும் பெற்றெடுக்கப்பட்டவர்கள் அல்லர். நிச்சயமா நாம் அவர்களை சொந்தமாக இவர்களுக்கென்று புதிதாக படைத்திருக்கிறோம். ஐம்பத்தாறு முப்பத்தாறு கன்னியர்களாகவே அவர்களை படைத்திருக்கிறோம். And have made them virgins. அவங்க பர்மனண்டா கன்னிகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். ஆமா, ஐம்பத்தாறு முப்பத்தேழு அவர்கள் தன் கணவனையே காதலிக்கும் சம வயதுடையவர்கள். ஐம்பத்தாறு முப்பத்தெட்டு புன் முன்னர் வர்ணிக்கப்பட்ட இவைகள் வலது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும். முப்பத்தெட்டு ஐம்பத்தொன்னு அதில் உள்ள தலைகளின் மேல் சாய்ந்த வண்ணமாக ஏராளமான கனி வர்க்கங்களையும் இன்பமான பானங்களையும் கேட்டு வாங்கி புசித்து அறிந்து கொண்டிருப்பார்கள். இப்போ சொல்லியாச்சு. இதுல இந்த இந்த ஹதீத்ல என்ன சொல்றாங்க, நாற்பத்தி மூணு முப்பத்தேழு ஹதீத்ல சொல்றாங்க, it was narrated from Abu Umama that the messenger of Allah said, there is no one whom Allah will admit to paradise, but Allah will marry him to seventy-two wives, two from Houris and seventy from his inheritors from the people of hell, all of whom will have desirable front passages, and he will have a male member that never become flaccid. இதை நீங்க பார்த்துக்கோங்க, தமிழெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. மரித்து போன திருமணமான பெண்கள் பரலோகத்தில் தேவதூதர்களைப் போல இருப்பார்கள். அவர் எவருக்கும் மனைவியாக இருக்க மாட்டார்கள் என இயேசு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறார். இயேசுவே பரலோகத்தை நிர்வகிக்கும் தேவன். முகமது பிறப்பதற்கு கிட்டத்தட்ட அறுநூறு வருடங்களுக்கு முன்னரே இந்த வெளிப்பாட்டை இயேசு தந்துள்ளார். இதை மறுத்து இவர் இவ்வளவு கதை விடுறதுக்கு இவருக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தா நீங்க தப்பிச்சிருப்பீங்க. உயிர் தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் அன்றைய தினம் அவரிடத்தில் வந்து, போதகரே, ஒருவன் சந்தானம் இல்லாமல் இறந்து போனால் அவனுடைய சகோதரன் அவன் மனைவியை விவாகம் பண்ணி தன் சகோதரனுக்கு சந்தானம் உண்டாக்க வேண்டும் என்று மோசே சொன்னாரே. எங்களுக்குள்ளே சகோதரர் ஏழு பேர் இருந்தார்கள். மூத்தவன் விவாகம் பண்ணி மரித்து சந்தானம் இல்லாத தன் மனைவியை தன் சகோதரனுக்கு விட்டு போனான். அப்படியே இரண்டாம் சகோதரன் சகோதரன் முதல் ஏழாம் சகோதரன் வரைக்கும் செய்தார்கள். எல்லாருக்கும் பின்பு அந்த ஸ்திரீயும் இறந்து போனாள். ஆகையால் உயிர்த்தெழுதலில் அவ்வேழு பேரில் எவனுக்கு அவள் மனைவியாயிருப்பாள்? அவர்கள் எல்லாரும் அவளை விவாகம் பண்ணியிருந்தார்களே என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொழுப்ப கொடுப்பனையும் இல்லை. அவர்கள் பரலோகத்தில் தேவதூதரை போல இருப்பார்கள். இயேசு தெளிவா சொல்லிட்டாரு, பரலோகத்துல அவங்க தேவதூதர்களை போல இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு, மேலும் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறேன் என்று தேவனால் உங்களுக்கு உரைக்கப்பட்டதை நீங்கள் வாசிக்கவில்லையா? தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார் என்றார். ஜனங்களை இதை கேட்டு அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். அப்போ மரித்தவர்கள் பெண்கள், மரித்த பெண்கள், திருமணம் பண்ண பெண்கள் பரலோகத்துல தேவதூதரை போல இருப்பாங்க. புருஷனுக்கு மனைவி இல்லை, அடிமை கிடையாதுன்னு இயேசு தெளிவா சொல்லியிருக்கிறார். ஒரிஜினல் பரலோகம். மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதும் இல்லை. ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து ஐம்பது. பரலோகத்தில் ஒருவனுக்கும் அவனுக்கு மனைவியர் இருப்பர் என்றும் முப்பத்தாறு ஐம்பத்தாறு சூரா அவர்களுடன் கண்ணழகிலாக யூ ஹூருல் ஈன் என்னும் கன்னியர்களும் இருப்பார்கள். சூரா ஐம்பத்தாறு இருபத்தி ரெண்டு என்னும் உலகத்தின் அதிபதி அல்லாஹ் குரானில் பொய் கூறியுள்ளார். டூப்ளிகேட் பரலோகத்தை காண்பித்து தான் தேவன் என பொய் கூறியுள்ளார். ஒரு ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பதுல ஐம்பத்தி ஒன்று. பரிசுத்த ஆவியான பவுல் அப்போஸ்தலன் வழியே கொடுத்திருக்கிறாரு. சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. பாடி வந்து பரலோகத்துக்கு போகாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதும் இல்லை. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாக எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். இங்க வசனங்கள் தெளிவாய் இருக்கு. இது மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை பரலோகத்தை சுதந்திரிக்காதுன்னு. ஒரிஜினல் பரலோகம் எப்படி இருக்கும் என இயேசு தமது ஊழியக்காரனுக்கு கிபி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தாறு காலத்தில் தெளிவாக காண்பித்துள்ளார். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார். அவர்களுடைய தேவன் தாமே அவர்களுடைய கூட இருந்து அவருடைய தேவனாயிருப்பார். அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின இப்படின்னு இயேசு அழகா பரலோகம் எப்படி இருக்குன்னு காமிச்சு கொடுத்திருக்காரு. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்று. பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானம் புதிய பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. யோவான் ஆகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமனே அவர்களுடைய கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். இனி அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பிற்று. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மை உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். இயேசு அழகா சொல்லி எழுதுப்பா அப்படின்னு இருக்காரு. யோவானுக்கு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இதை எப்படி முகமது மறுதளிக்க முடியும்? ஆமா, ஐநூறு வருஷம் கழிச்சு கதை விட்டுருக்காரு முகமது. அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன். He gives living water. ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். இயேசுதான் தேவன். இயேசுவ தேவன் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி உங்களை சொல் சுத்தமா போய் சொல்லி மொட்டையடிச்சு இன்னைக்கு வரைக்கும் நரகத்தை தள்ளிட்டு இருக்காங்க.